என்னுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தில் இலங்கை தேசிய கொடியை கீழே இறக்கிட்டு கருப்பு கொடியை மேலேற்றின இலங்கை yaalppanam பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாரும் புலிகள், அவர்கள் தீவிரவாதிகள், அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், சட்ட நடவடிக்கைகள் கடுமையாக எடுக்கப்பட வேண்டும், அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்கிறாங்க, மாணவர்கள் பைத்தியக்காரர்கள் மாதிரி செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இலங்கை பொதுஜன பெரமுனனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்கிறார். ஊடக சந்தி போன்றுள்ள இந்த தகவல்களை வந்து நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்தார். L T T, விடுதலை புலிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி நிறைய சொற்பதங்கள் அவர் பயன்படுத்தியிருந்தார். என்ன சம்பவம் நடந்தது, எதற்காக அவர் இப்படி பேசியிருந்தார், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் தேசிய கொடியை கீழே இறக்கிட்டு கருப்பு கொடியை ஏத்தினத்துக்குரிய காரணம் என்ன, இந்த தேசிய கொடியை இறக்கின சம்பவத்திற்கு பிறகு இந்த மாணவர்கள் சந்திக்க இருக்கிற பல விளைவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நான் தேடினேன். ஆச்சரியமான அதிர்ச்சியான பல தகவல்கள் கிடைச்சது. அந்த தகவல்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நம்மளோட சேனலில் இந்த விஷயத்தை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம் உறவுகளே. எனவே இப்படியான பல காணொளிகள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் சார்ந்த காணொளிகளாக இருக்கலாம், எங்களுடைய மொழி சார்ந்த காணொளிகளாக இருக்கலாம், தொன்மைகள், பழமையான விஷயங்கள், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்கள், இது போன்ற பல விஷயங்கள் பிரயோஜனமான காணொளிகளை நான் உங்களுக்கு பதிவிட போகிறேன். எனவே மறக்காமல் இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த தகவல் பற்றி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to voice of Dishanth channel. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி சுதந்திர தினத்தன்று இலங்கை yaalppanam பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே ஏற்றப்பட்ட நிலையில் இருந்த ஒரு தேசிய கொடியை இறக்கிட்டு கருப்பு கொடியை மேலேற்றிருந்தாங்க சில மாணவர்கள். இந்த செயற்பாடு திட்டமிட்டு செய்யப்பட்டதா அல்லது யாருக்காவது தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டணும் அப்படின்னு செய்யப்பட்டதான்னு சொல்லி உறுதியான தகவல்கள் இதுவரையும் கிடைக்கல. இப்படி இந்த தேசிய கொடியை கீழே இறக்கினது வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கலாம். ஆனால் வடகிழக்கு போன்ற தமிழர்கள் வாழும் பகுதியில் அரசாங்கத்துக்கு எதிராக மாணவர்களோ பல்கலைக்கழக மாணவர்களோ அல்லது மக்களோ இப்படியான எதிர்ப்பு போராட்டங்களை நடத்துறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாவே காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த மாணவர்கள் இலங்கை தேசிய கொடியை கீழிறக்கிட்டு இந்த கருப்பு கொடியை மேலே ஏற்றின சம்பவம் வந்து இலங்கை அரசாங்கத்தால் கடும் கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த செயற்பாடு வந்து இலங்கை தேசியத்தினுடைய பாதுகாப்பை மீறின ஒரு செயற்பாடாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்த செயற்பாட்டை செய்த மாணவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க போறதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் மாணவர்களுடைய பல்கலைக்கழக நிர்வாகமும் சில கட்சிகளும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு வரதாக தகவல்கள் வந்து வெளிவந்து கொண்டிருக்கு என்று சொல்லலாம். இப்படி இருக்க தமிழ் சமூகம் இந்த பிரச்சனையை ரெண்டு விதமாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு சாரார் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால், அதாவது இந்த மாணவர்கள் செய்ததுதான் சரி, போராட்டம் நடத்தினது சரி, கொடியை இறக்கினது சரி, கருப்பு கொடி ஏற்றினது சரி. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவர்களுடைய உணர்வு வெளிக்காட்டப்படுது. அதாவது இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களுடைய உணர்வை மாணவர்கள் சரியான முறையில் வெளிக்காட்டி இருக்கிறாங்க. இப்படிதான் இதை வந்து எதிர்ப்பை தெரிவிக்கணும் என்று சொல்லி ஒரு சாராரும், அதே நேரத்தில் இந்த எதிர்ப்புகளை இப்படி வெளியிடுறதுனால என்ன லாபம் கிடைக்க போகுது, இந்த மாணவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சம்பவிக்க போறாங்க, எதிர்கால சந்ததியினருக்கு ஆபத்து ஏற்பட போகுதுன்னு சொல்லி ஒரு சாராரும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த செயற்பாடை செய்த மாணவர்கள், அதாவது இந்த கொடியை இறக்கி, தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றின பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எப்படியான விளைவுகளை சந்திக்க போறாங்க, எப்படியான சிக்கல்களை சந்திக்க போறாங்கன்னு சொல்லியும் நிறைய பேர்ட மனசுல கேள்விகள் இருக்கலாம். அதை தொடர்ந்து நாங்க விரிவா பார்க்க போறோம். சரி, இப்ப இந்த கொடியை கீழே இறக்கின சம்பவத்துல மாணவர்கள் வந்து எப்படியான விளைவுகளையும் எப்படியான சிக்கல்களையும் சந்திப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நிச்சயமாக பாரிய சிக்கல்களை அந்த மாணவர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையினுடைய தேசிய கொடியை கீழே இறக்குறதுன்றது வந்து ஒரு பாரிய ஒரு குற்றச்செயலாக பார்க்கப்படுது. தேசியம் ரீதியாகவும் சட்டம் ரீதியாகவும் இது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். நிறைய ஊடகங்களில் இந்த ஒரு செய்தி பகிரப்பட்டு வருது. குறிப்பாக தெற்கில் இருக்கிற சகோதர மொழி சிங்கள ஊடகங்களில் அதிகமாக பகிரப்படுறதுனால மக்கள் வந்து இதற்கு எதிராக பேசவும், அதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு இந்த விஷயம் வந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. இதே நேரத்தில் இந்த மாணவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கவும், இன்னும் சொல்ல போனால் கைது செய்யக்கூட வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த மாணவர்களுடைய கல்வி வந்து பாதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அந்த கொடியை இறக்கின சம்பவத்தில் முன்னின்று செயற்பட்ட முகங்களுக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி இந்த மாணவர்களுக்கு இப்படியான பிரச்சனை அதிக பிரச்சனைகளை கொண்டு வருமான்றதும், அதே நேரத்தில் இது வந்து இலங்கை மக்களுக்கு பெரிய பிரச்சனைகளை உருவாக்குமா அல்லது சட்ட ரீதியான கடுமையான சட்டங்கள் பிறப்பிக்கப்படுமா, இப்படியான செயற்பாடு எதிர்காலத்தில் மாணவர்களை எவ்விதத்தில் பாதிக்கும் அப்படின்ற விஷயங்களும் கவனிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. நண்பர்களே, உண்மையாகவே நிறைய விஷயங்கள் இந்த தேசிய கொடிய மாணவர்கள் இறக்கி கருப்பு கொடி ஏற்றின விஷயமா நம்ம பேசியிருந்தோம். அதாவது ஏன் இந்த தேசிய கொடியை அவங்க கீழே இறக்கியிருந்தாங்க, என்ன விஷயத்தை அவங்க உலகத்துக்கு சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களையும், இதற்கு பிறகு இந்த மாணவர்கள் சந்திக்க இருக்கிற பாரிய பிரச்சனைகளையும் நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இதை வந்து ஒரு ச நிச்சயமாக இது வந்து ஒரு பக்கம் இருக்க, நான் உங்களோட கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். முக்கியமாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்படி மாணவர்கள் தங்களுடைய உணர்வை வெளிப்படுறதா இருக்கலாம், வெளிப்படுத்துறதா இருக்கலாம், அல்லது ஒரு புரட்சியை செய்கிறதாக இருக்கலாம், ஒரு போராட்டங்களை செய்கிறதா இருக்கலாம். ஒரு இந்த நடவடிக்கை சரியான நடவடிக்கையாக இருக்குமா அல்லது இவங்க செய்ததை வந்து பிழையான நடவடிக்கையாக இருக்குமா, பாதிப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி உங்களோட மனசில் தோன்ற விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நிச்சயமாக இதே மாதிரி பல காணொளிகள் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி பல பிரயோசனமான காணொளிகள், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்கள், எங்களோட பார்வையில் நாங்கள் பார்க்குற பல விஷயங்களை உங்களோடையும் நான் பகிர்ந்து கொள்வேன் நிச்சயமாக. எனவே இதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்தும் இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.